அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது என்ற தலைப்பில் பிரபஞ்ச சக்தியின் வாழ்வியல் கோட்பாடுகள், வாழ்க்கை நெறிமுறைகள் பற்றிய ஒரு தொகுப்பு. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறான். குணம், பணம், பதவி ஆகியவற்றால் பழக்க வழக்கங்கள் மாறுபடுகின்றன. மக்கள் பழைய வாழ்க்கை முறையில் வாழ்ந்து துயரமில்லாமல் இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களால் புதிய வசதிகளை விட மனமில்லை. சுயமாய் முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. நமது உறவுகள் ஆரோக்கியம் போன்றது. அதை இழக்கும் வரை அதன் உண்மையான மதிப்பை நாம் உணர்வதே இல்லை. இழந்த பணம், இழந்த நேரம், இழந்த நட்பு, இழந்த உறவினர்கள், இழந்த சந்தர்ப்பங்கள் கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும். இனியாவது இருப்பதை இழக்காமல் தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டுமே வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். ஒருவரின் மனதை திறந்து படிக்க நினைப்பதை நினைப்பதை விட உணர்ந்து படிக்க நினைத்தாலே போதும், அழகாய் புரிந்துவிடும். அடுத்தவன் கஷ்டத்தில் இருந்தால் கவலைப்படு, அவனுக்கு உதவி செய், ஆனால் குறை சொல்லாதே. ஒருவரை குறை கூறும் முன் ஒருமுறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரையும் குறை சொல்ல தோன்றாது. வேலையை விருப்பமின்றி செய்பவன் வெறுப்புடன் வாழ்கிறான். வேலையை விரும்பி செய்பவன் மன நிறைவோடு வாழ்கிறான். உறவுகளுக்கு மரியாதை கொடுக்காமல் பணத்திற்கு மரியாதை கொடுப்பதாலேயே பல உறவுகள் உடைந்து போகின்றன. தவறான வழியில் சென்று வெல்பவனை வாழ்த்தியும், நேர்மையான வழியில் சென்று நல்லவராக இருப்பவரை தாழ்த்தியும் பேசும் சமுதாயம்தான் குற்றங்களுக்கு முக்கிய காரணம். இன்று உன் வாழ்க்கையை பார்த்து சிரிப்பவன் நாளை உன் வளர்ச்சியை பார்த்து சிந்திப்பான். எண்ணம் போல் வாழ்க்கை. நேர்மறை சிந்தனை உள்ளவர்கள் விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவர்களை மருந்தால் கூட காப்பாற்ற முடியாது. உன் மௌனத்தில் உள்ள அர்த்தத்தையும் உன் கோபத்தில் உள்ள காரணத்தையும் யாரால் யாராலும் புரிந்து கொள்ள முடிகிறதோ அவரது அறிவுரையை ஏற்று நடந்து கொள்ளுங்கள். தைரியத்தின் முதல் சோதனை தோல்வியில் மனம் தளராமல் இருப்பதுதான். உங்களால் சாதிக்க முடியாத காரியம் என்று இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதீர்கள்.
தன் விருப்பப்படி ஆசைப்பட்டபடி வாழுமளவிற்கு வசதி வரும்போதுதான் மனிதனின் கஷ்டங்கள் ஆரம்பமாகின்றன. முடியாதவன்தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடையவே முடியாது. எனது வெற்றிகளின் மூலம் என்னை மதிப்பிடாதீர்கள். எத்தனை முறை நான் கீழே விழுந்து மீண்டு எழுந்தேன் என்பதன் மூலம் மதிப்பிடுங்கள். அனுபவம் ஓர் உயர்ந்த நகை. ஏனென்றால் அது மிகவும் கூடுதலான விலை விலை கொடுத்தே வாங்கப்படுகிறது. உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாக இரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு. வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவாய். உதவும் கரங்கள் பிரார்த்திக்கும் உதடுகளை விட சிறந்தது. இவ்வுலக வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமையே ஆகும். அறிவு தேவையை விட கவனக்குறைவுதான் அதிக கஷ்டத்தை உண்டாக்க விடுகிறது. மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி இல்லாவிட்டால் வாழ்க்கை சுமக்க முடியாத பெரிய சுமையாகிவிடும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க நலத்துடன். மேலும் இது போன்ற அரிய தகவல்களை பெற்றிட Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.